First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன போகிறோம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப்புக்கு ரொம்ப முக்கியமான கூட்டாளி, ட்ரம்ப்பை வந்து வெற்றி பெறுவதற்கு ட்ரம்ப் வெற்றி பெறுவதற்கு இந்த முறை முக்கிய காரணியாக இருந்த ஒரு இளம் இளைஞன், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தி இரண்டு வயது இளைஞன் வந்து ஷார்ப்பாக, அதாவது ஒரு இந்த நபர் வந்து ஒரு சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் இன்ஃப்ளூயன்சரும் கூட நபர் வந்து ஷார்ப்பாக சைலன்சர் வச்சு சுட்டு கொல்லப்பட்டிருக்கார். ஷார்ப்பாக சைலன்சர் வச்சு ஒரு யூனிவர்சிட்டியில் ஷார்ப்பாக இங்கே பொட்டா பட்டுன்னு அடிச்சுக்க பொட்டுன்னு போயிட்டாப்புல. ஸோ இதுனா இதை தான் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அந்த நபர் யார், எதற்காக அந்த நபர் சுடப்பட்டார், யார் அந்த நபர் சுட்டது, இதோட உள்கத்து என்ன, இதோட பின்னணி என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அந்த நபர் பேர் வந்து சார்லி கிர்க்கு. இந்த சார்லி கிர்க்கு யார், கிர்க்குன்னு நினச்சிடாதீங்க, கிர்க் அந்த பேர் வந்து கிர்க் அப்படின்ற ஒரு பேர். இந்த நபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாவில் பயங்கரமான ஒரு இன்ஃப்ளூயன்சர். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ட்விட்டரில் இந்த நபரை வந்து ஃபாலோ பண்ணுறவங்க கிட்டத்தட்ட அமெரிக்காவில் அஞ்சு கோடி பேர், அஞ்சு கோடி ஃபாலோயர்ஸ், புரியுதா? ஐம்பது மில்லியன் அப்படின்வாங்க. அஞ்சு கோடி ஃபாலோயர்ஸு உள்ள ஒரு நபர். இந்த நபர் எந்த வீடியோ போட்டாலும் ஒரு ஐம்பது லட்சம் பேர் பார்ப்பான், அதாவது அஞ்சு மில்லியன் பேர் பார்ப்பான். சோசியல் மீடியாவில் அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸான ஆள் இந்த நபர். சரி, right, okay, social media influencer, ஐம்பது அஞ்சு கோடி ஃபாலோயர்ஸ் இருக்காங்க, ட்ரம்ப்புக்கு தேர்தல் நேரத்தில் உதவி பண்ணியிருப்பாப்புல. சரி, அவ்வளோ முக்கியத்துவம் இந்த ஆளுக்கு ஏன் கொடுக்குறாங்க, இந்த நபருக்கு ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெறும் பதினெட்டு வயசில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் சோசியல் மீடியாக்குள்ளே உள்ளே நுழைம்ப நுழைஞ்ச இந்த நபர் வந்து, இப்போ நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த போர்டு வச்சு எழுதிக்கிட்டு இருப்பாங்க, டேட்டா சொல்கிறேன்னு சொல்லி சில பேர்லாம் இன்ஃப்ளூயன்சர்லாம் இருப்பாங்க. யூடியூப்பில் இது ஃபேஸ்புக்கிலலாம் இருந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஊழல் ஊழல் நடந்திருக்கு, இத்தனை சதவீதம் நடந்திருக்கு, இத்தனை இந்த வருஷம் நடந்திருக்குன்னா ஒரு பில்டப் பீலாக விடுவாங்க ஒரு போர்டு வச்சுக்கிட்டு. ஸோ இந்த முறையை அறிமுகப்படுத்தியது இந்த நபர். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கு யாருன்னு, இந்த கிரீக். இந்த கிரீக்கு தான் பதினெட்டு வயசில் அறிமுகப்படுத்துகிறான். அமெரிக்காவில் வந்து பயங்கர பரபரப்பாகுது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு காலத்தில் பீக்கில் போகிறாங்க. அப்போ தான் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் வளர்ந்து வரக்கூடிய ஆரம்ப கட்ட நிலையிலே உள்ளே புகுந்து கலக்கு கலக்குன்னு கலக்கிற ஒரு இளைஞன், பதினெட்டு வயது இளைஞன் பீக்கில் போகிறான் போகிறான் போகிறான். பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அடுத்து ஒரு அஞ்சாறு வருஷத்துலேயே, ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே பயங்கர பீக்கில் போனோடனே தீவிர வலதுசாரி சிந்தனை உள்ள இந்த இளைஞன். ஸோ இப்போ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக எப்படா இவன் வளர்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருமே பேச துணியாததை, யாருமே சொல்ல துணியாததை ஓப்பனாக அடித்து பேசுகிறது தான் இவனோட இது. முதல்ல என்ன பண்ணுறான்னா, எடுத்த உடனே மீடியாக்கள் மேலே தான் கை வைக்கிறான். சோசியல் மீடியாக்குள்ளே உள்ளே வந்துட்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு சரியான வாப்பு வைக்கிறான். என்ன வைக்கிறான்னா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அப்படின்னா பேப்பர்கள், அங்கே உள்ள முன்னணி நாளிதழ்கள், வார இதழ்கள், டிவிக்களெல்லாம் வச்சு செய்கிறான். இவங்க பூராமே டுபாக்கூரு, இவங்க விளம்பரத்தையும் காசையும் வாங்கிட்டு எவனை வேணாலும் ஆதரிப்பாங்க, இவங்க வந்து மக்களுக்கானவர்கள் கிடையாது, இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே ஒரு டுபாக்கூர் மீடியா, பணம் சம்பாதிப்பதற்காக தொழிலதிபர்களால் நடத்தப்படுவதுன்னு போட்டு அடி அடி நடித்தா மக்கள் பயங்கரமாக ஃபாலோ பண்ணி, இது உண்மைதான், பார்ஷியல் எழுபத்தஞ்சி பர்சன்ட் உண்மை. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவனுக்கு பயங்கரமான ஃபாலோவர்ஸ் வராங்க, தாறுமாறான வளர்ச்சி. ட்விட்டரில் வந்தால் நம்பர் ஒன் அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிட்டுருக்கான். மித்த சோசியல் மீடியாலாம் போயிட்டு இருக்கும்போது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவே இவனை அழைத்து பேட்டி எடுக்கும் அளவுக்கு வளர்ந்துறான். ஒரு கட்டத்தில் என்னென்னா, ஃபாக்ஸ் உலகம் பூரா மறைந்த ஒரு மிகப்பெரிய அமெரிக்காவில் பெரிய நிறுவனம் ஃபாக்ஸ், ஃபாக்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறாங்க இவனை வச்சு, நீயா நானா மாதிரி. ஸோ அந்த மாதிரி வந்து மாதத்துக்கு ஒரு டைம் ஒரு டிபேட் மாதிரி, டிபேட் மாதிரி இல்லை, அந்த ரசிகர்களை கூப்பிட்டு ஃபாக்ஸோட ஃபாலோயர்ஸை கூப்பிட்டுட்டு அவர்கள் இவர்களும் கேள்வி கேட்பாங்க, இவன் பதில் சொல்லுவான்ற மாதிரியான நிகழ்ச்சி. ஸோ அந்த மாதிரி நிகழ்ச்சியே வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை இவனை இவனை கூப்பிட்டு நடத்துகிற அளவுக்கு பயங்கர பில்டப் ஆகிற இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசில். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப்புக்கு பிரச்சாரம் பண்ணுறான். தீவிர வலதுசாரி சிந்தனை கொண்டவன். சரி, வலதுசாரி வலதுசாரி என்னன்னு சொல்லி டீட்டெயிலாக சொல்லுன்னு நீங்கள் கேட்பீங்க. ஸோ தெரிஞ்சவங்களை விட்டுருங்க. வலதுசாரின்றது பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, முதலாளித்துவத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள், இடதுசாரி சிந்தனைக்கு எதிரானவர்கள், அவர்கள் தான் வலதுசாரிகளாக சொல்லுவாங்க உலகம் பூரா. ஸோ அப்படி இருக்க மட்டும் அது மட்டும் இல்லாமல், நான் பணக்காரர்களை ஆதரிப்பது மட்டும் இல்லாமல் யாருமே தொட துணியாதது, நான் ஏற்கனவே சொன்னேன்ல, மீடியாவை எதிர்த்தான். அதுக்கு அடுத்து இஸ்லாமியர்களுக்கு ஆப்பு வைக்கிறான். என்ன சொல்கிறான்னா, முகமது நபிகளை விமர்சனம் பண்ணுறான். முகமது நபிகளை ரொம்ப தரக்குறைவாக விமர்சனம் பண்ணுவது அமெரிக்காவில் பெரிய சர்ச்சையாயிருது. இது இவனுக்கு பெரிய வளர்ச்சியாக ஒரு பக்கம் வருது, ஒரு பக்கம் சர்ச்சையாக வருது. அமெரிக்க அரசியல் சட்டத்துப்படி அந்த அவங்களுடைய சொந்த உரிமை, யாரை வேணாலும் விமர்சிக்கலான் இருக்கு. அந்த வகையில் விட்டுறாங்க. அது போக ட்ரம்ப்புக்கு வேறு பிரச்சாரம் பண்ணுறதுனால இவனை யாருமே பிடிச்சி போடலை. இப்படி போயிட்டுருக்கு. அதுக்கு அடுத்து வந்து இன்னொரு கொடூரமான ஒரு சம்பவத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா சாக்காயிருவீங்க. அதாவது ஒரு டிபேட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ இந்த இந்த வார் வருது இல்லையா, அது இஸ்ரேல் ஹமாஸ் போர் நடக்குது இல்லையா, அப்போ ஒரு இப்போ கல்லூரி ஒரு யூனிவர்சிட்டியில் ஒரு மாதம் ப்ரோக்ராம் நடக்குது. நடக்கும்போது என்னென்னா, ஒரு நபர் கேள்வி கேட்குறாரு, என்னங்க இது கொடுமையாக இருக்குது, அறுபது அறுபதாயிரம் பேருக்கு மேலே கொன்று குவித்திருக்கு இஸ்ரேல், குழந்தைகள் பெண்கள் பார்க்காம மருத்துவமனையில் குண்டை போட்டிருக்கான், நிர்மூலமாக்கிட்டான், இதில் பாலஸ்தீனத்தை நிர்மூலமாக்கிட்டான், இன்னும் மக்கள் அல்லாடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது அசால்ட்டாக ஒரு பதிலை சொல்கிறான். என்னென்னா, இதுதான் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி சர்ச்சையை ஏற்படுத்துது. என்ன சொல்கிறேன்னா, அப்படியா பாலஸ்தீனன்னு ஒரு நாடு இன்னும் இருக்குது, அது இன்னும் அழிக்கலையா யாரும், நேரம் இஸ்ரேலை அழிச்சிருப்பாங்களே, டோட்டலாக காலியாக இருக்குமே, ஓ இன்னும் இருக்கா, ஏன்னா ஆள் உயிரோடு இருக்காங்களா இன்னும் அப்படின்ற மாதிரி பேசிட்டான். பேசினா அது பெரிய பரபரப்பு. அவன் எய்தாப்பில் கேட்ட ஷாக்கு, கேள்வி கேட்ட அந்த மாணவன் ஷாக்கா ஷாக்காய் சுதாரிக்கிறவர்களை சொல்கிறான், பாலஸ்தீனத்துலேருந்து ஒரு துப்பாக்கி குண்டு இஸ்ரேலுக்குள்ளே போனால் கூட பாலஸ்தீனத்தை தீப்பந்தை வந்து அழிச்சிடும். அந்த மாதிரி தான் இஸ்ரேல். இஸ்ரேல் வந்து பவர்ஃபுல்லான நாடு, இன்னும் மீதியை வச்சுருக்காங்களே அது வரைக்கும் சந்தோஷப்படுங்க அப்படின்ற மாதிரினா எல்லாம் ஷாக் ஆயிடுறாங்க. அதனால் என்னென்னா, இவன் போகிற இடம் பூரா கடுமையாக பப்ளிக் பிளேஸில் பயங்கரமான எதிர்ப்புகள் கிளம்பு எதிர்ப்புகள். இதையும் தாண்டி என்னென்னா, அமெரிக்காவில் ஒரு முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பின மக்களுக்கும் வெள்ளையின மக்களுக்குமான மோதல். இது ஆண்டாண்டு காலமாக நடக்குது. அதாவது அமெரிக்காவில் பார்த்தீங்க அப்படின்னா, அமெரிக்கா வந்து அமெரிக்கர்களோட இல்லை, அது வந்து விவரம் தெரிஞ்சவர்களுக்கும் ரெட் இண்டியன்ஸ் மக்களை பூராத்தையும் அங்கே வந்து மலைவாழ் மக்களை பூரா அடித்து துரத்திட்டு பலரையும் கொன்று விட்டு அவரெல்லாம் சுத்தப்படுத்தி விட்டுட்டு காடுகளை அழித்து உருவாக்கப்பட்ட நாடு தான் அமெரிக்கா. அது எல்லாருக்குமே தெரியும். அந்த அழிப்ப காடுகளை அழிப்பதற்காக நகரங்களை உருவாக்குவதற்காகவும் அந்த காலகட்டத்தில் கருப்பின மக்களை, நீக்ரோக்களை, இப்போ நீக்ரோன்ற வார்த்தை கூட சொல்லக்கூடாது அங்கே அமெரிக்காவில், பெரிய தடையாயிரும். அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிரிக்காவிலேருந்து ஆப்பிரிக்கா கண்டத்துலேருந்து பலரையும் கொண்டு போய் அடிமைகளாக வைத்து அவர்களை வைத்து தான் அந்த அமெரிக்கா உருவாகுது. அப்புறம் ஒரு கட்ட அமெரிக்காவில் அவர்களை காலங்காலமாக இரநூறு முந்நூறு வருஷமாக அடிமைகளாக அடித்து ஒரு வேளை உணவு கொடுத்து அவர்களை ஒரு அதாவது ஒரு மனித இனத்திலே ரொம்ப கேவலமாக நடத்தப்பட்ட ஒரு நாடு அமெரிக்கா தான் நடத்தியது. அதுக்கப்புறம் பல போராட்டங்கள் பல முன்னெடுப்புகளை தொடர்ந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி பத்தொன்பதாம் நூற்றாண்டு எண்டிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு கௌரவமான அந்தஸ்தான ஒரு இது எல்லாமே கொடுத்து வாக்கு வாக்கு முறைகளெல்லாம் கொடுத்து அவர்களை அடிமைப்படுத்தக்கூடாது அப்படின்லாம் வந்து கடைசியில் எல்லோரும் சமம் அப்படின்ற மாதிரி நிலைமைக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அமெரிக்காவில் கருப்பினத்திற்கு எதிர்ப்பாக மிகப்பெரிய நிறவெறி இருந்த ஒரு நாட்டில் ஒபாமா போன்றவர்கள்லாம் வந்து கருப்பினத்தை சேர்ந்தவர்கள்லாம் அதிபராகக்கூடிய அளவிற்கு மாற்றங்கள் அங்கே வந்துருச்சு. இல்லை, இவன் திருப்பி வந்து அதை ரிவர்ஸில் கொண்டு போகிறான். என்ன சொல்கிறான் அப்படின்னா, கருப்பின மக்கள் கஷ்டப்படுறாங்க. அடையே நீங்கள் வேறு, கருப்பின மக்கள்னால தான் வெள்ளையின மக்களுக்கே தலைவலியை. இன்றைக்கி பெரிய வெள்ளையின மக்களோட பெரிய தலையாய பிரச்சனை, தலைவலியான பிரச்சனையே இந்த கருப்பின மக்கள் தான். இப்படி வந்து என்னென்னா இஸ்லாமிய எதிர்ப்பு, இஸ்ரேல் ஆதரவு, கொடூரமாக கொன்றதற்கு ஆதரவு, அப்புறம் வந்து கருப்பின மக்களுக்கு எதிர்ப்பு, வெள்ளையின மக்களுக்கு ஆதரவுன்னு சொல்லி. ஏன்னா ட்ரம்ப்பே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளையின மக்களுக்கு ஆதரவு தான், ஆனால் வெளியே டோட்டலாக சொல்ல மாட்டாப்புல. ஸோ அப்போ க ட்ரம்ப்புக்கு ஒரு ஈர்ப்பாயிருது. இந்த பையன் வந்து சின்ன பையங்களோட ஓட்டுகள்லாம் ட்ரம்ப்புக்கு டைவெர்ட் பண்ணி ட்ரம்ப்புக்காக தீவிர பிரச்சாரம் பண்ணதுனால அமெரிக்காவில் ஒரு பிரபல புள்ளியாக மாறிடும். ட்ரம்ப்போட தேர்தல் செயலாளராகவே போட்டுறாங்க. முப்பத்தோரு வயசு தான், முப்பது வயசில். ஏற்கனவே நடந்த தேர்தலில் இருபத்தி ரெண்டு வயசில் தேர்தல் பொறுப்பாளர், அது தேர்தலில் பிரச்சாரத்துக்கு முக்கியமான ஆளாக, சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரில் முக்கியமான ஆளாக வைக்கிறாங்க. இப்படி அதிவேகமாக வளர்ந்து கான்ட்ரவர்சியாக பேசி போனவர் தான் இப்போ யார் கொண்டிருப்பான்னு நீங்களே தெரிஞ்சுங்க. கரெக்டாக இப்போ இந்த ஒரு படம் போடுறேன் பாருங்கள். நூற்றி முப்பது மீட்டருக்கு முன்னாடி ஒரு பில்டிங்கில் இருந்து ஷார்ப்பாக ஒரு லானில் மேலே ஷெட்டு போட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். எல்லார்ட்டையும் அவனோட ஸ்பீச் வந்து பயங்கர பரபரப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சீமான் ஸ்பீச் மாதிரின்னு வச்சுக்கலாம், பரபரப்பாக இருக்கும், மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு பேச்சாக இருக்கும். ஆனால் எல்லாமே பழமைவாத பேச்சாக இருக்கும். ஏன்னா அது இப்படி இப்படி வெள்ளையர்கள் தான் நாட்டில் உயர்ந்தவர்கள், கருப்பின மக்கள்னால தான் இந்த நாட்டில் கொலை கொள்ளையே நடக்குது, ஸ்கூல்ல எல்லாம் பிள்ளைங்களை கொல்றாங்க, அது சட்டம் மாற்றக்கூடாது, அதுபோல் போலீஸை கொண்டு போய் நிறுத்தணும் இப்படின்னு. இப்போ இந்த சுட்டு கொல்ல போகிறதுக்கு கடைசியாக பேசினது அந்த மேட்ரு தான். இந்த மாதிரி அந்நிய சக்திகள்லாம் வந்து என்ன பண்ணுறான்னா அமெரிக்காவுக்கு எதிராக என்ன பண்ணுறான், ஆயுதங்களை வைத்துக்கொண்டு இந்த மாதிரி அமெரிக்கா பேரையை கெடுக்கிறான், அமெரிக்கா வளர்ச்சியை கெடுக்கிறான். ஏன்னா எனவே வந்து இவர்களை பூரா வந்து துப்பாக்கி முனையில் அவர்களை பழி வாங்கணுன்றான். இப்படிலாம் பேசும்போது என்னென்னு இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் கழுத்தில் சுட்டுறாங்க, முடிஞ்சு போச்சு ஆட்டம். இப்போ யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ எஃப்பிஐ விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கு. இதில் ஏற்கனவே ட்ரம்ப்பை காதில் சுட்ட பையனே சின்ன பையன் யார், அவன் பின்னாடி என்னன்னு சொல்லி அவனை சுட்டு கொண்டு விட்டாங்க. அவனை ஒரு பதினஞ்சு வயசு பையன் எப்படி ஒரு முன்னாள் அதிபரை சுடுவான்றதுக்கு இன்றைக்கி வரைக்கும் பதில் கிடையாது. அதுக்கு பின்னாடி யார் எஃப்பிஐ இருந்ததா, இல்லை எதிர்கட்சிகள் இருந்ததா, இல்லை கொலையாளிகள் வந்து ஆளுக்கு காசு கொடுத்து செட் பண்ணானான்றதை இன்னும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ இப்போ இதை எப்படி கண்டுபிடிக்க முடியாதுன்னு தெரியல. சேட்டலைட் பிக்சர் இப்போ இதை பாருங்கள், இந்த பிக்சரு இது சேட்டலைட்லலாம் ஜூம் பண்ணி இன்னி என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டாங்க. துப்பாக்கி மட்டும் அந்த மொட்டை மாடியில் சொருகி இருக்குது, ஆளை காணாம். இன்னொரு தகவல் என்ன வருது அப்படின்னா, ஒரு நபரை பிடித்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த நபர் தான் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. இது வந்து இன்றைக்கி தான் இதை பற்றி ஒரு உண்மையிலே அந்த நபரை பிடித்திருக்கிறாங்களா இல்லையா, இல்லை தேடிக்கொண்டிருக்கிறார்களான்ற டீட்டெயில் வெளியில் வரும். எனவே நம்ம அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ வந்து ட்ரம்ப்போடைய தீவிர ஆதரவாளர், ட்ரம்ப்புக்கு நெருக்கமானவர், ட்ரம்ப்பை வெற்றி பெற வைத்த ஒரு நபர் சுட்டுக் கொல்லப்பட்டது தான் இன்றைக்கி அமெரிக்காவில் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. ஒரே குண்டு தான், ஒரே அடி தான், கழுத்துலேருந்து ரத்தம் பீறிட்டு ஆள் காலி. ஸோ வந்து இதை யார் செஞ்சிருப்பான்னு இப்போ நான் சொன்ன கதைகளை வச்சு நீங்களே முடிவு பண்ணுங்கள் யார் சுட்டிருப்பா அப்படின்றத. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.